இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மோஷன் டிடெக்ஷன் லைட்டு தான் இது. இதை நான் பழைய இரும்பு கடையிலேருந்து 10 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். பட் வாங்கிட்டு வந்துட்டு சார்ஜ் போட்டு பார்த்தா சார்ஜ் ஆகுது. திரும்பவும் அந்த சார்ஜரை கழட்டிட்டு இந்த லைட் ஒர்க் ஆகுதா அப்படின்னு பார்க்கும்போது இது லைட் ஒர்க் ஆகலை. சரி ஓகே, நம்ம இதை பிரித்து உள்ளே என்னதான் ஆகியிருக்குன்னு பார்த்துருவோன்றக்காண்டி பிரித்து பார்த்தேன். அப்போ பிரித்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது போர்டு வந்து கரெக்டாக உட்காரல, அங்கேயும் இங்கேயும் தூக்கிட்டு இருந்துச்சு. சரி ஓகே, ஸ்க்ரூவெல்லாம் ரிமூவ் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு ரிமூவ் பண்ணிட்டு பின்னாடி திருப்பி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது பேட்டரி வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடுச்சு. இதனால தான் இதில் வந்து இந்த லைட் எரிய மாட்டேங்குது. சரி ஓகே, இந்த பேட்டரியை மாத்திரம் நம்ம ரீப்ளேஸ் பண்ணிடுவோம் அப்படின்றக்காக வேண்டி எங்கிட்ட இதே மாதிரி ஒரு பேட்டரி ஒன்று இருந்தது. ஸோ சேம் சைஸ் பேட்டரின்றதுனால இதில் இருந்த பேட்டரியை மாத்திரம் நான் சால்ட்ரிங் பண்ணி எடுத்துட்டேன். இது போல் லைட் நீங்களே யூஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்த வேறு பேட்டரியை போட்டு இதை சால்ட்ரிங் பண்ணதுமே லைட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த லைட்டோடைய பர்பஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருட்டில் வந்து அதாவது எந்த ஒரு வெளிச்சமுமே இல்லாத இடத்துல இது வந்து ஒர்க் ஆகும். திரும்ப நான் சார்ஜ் போட்டு லைட் ஆன் பண்ணி பார்த்தேன், லைட் ஆன் ஆச்சு. இது வந்து மோஷன் டிடெக்ஷன் சென்சார்ன்றது வந்து இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் ஏதோ ஒன்று கிராஸ் ஆகுது அப்படின்னா இது வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். திரும்ப அதே ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திரும்ப ஆஃப் ஆயிரும்.